Welcome back to our channel. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, பெருக்கத்தோட வரிசையில் இரண்டாவது உறுப்பும் ஆறாவது உறுப்பும் கொடுத்துட்டு பொது விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு பெருக்கத்தோட வரிசையில் எந்த ஒரு உறுப்பையுமே கால்குலேட் பண்ணுறதுக்கு என்ன formula? T N is equal to A into R power n minus ஒன்னா. நமக்கு வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க? T two, T six. So அந்த ஃபார்முலா படி நம்ம அந்த ரெண்டு உறுப்புகளையும் கால்குலேட் பண்ணலாம். ஏ வந்து தெரியாது, ஆர் கால்குலேட் பண்ண போகிறோம். என் வந்து என்ன? Two minus one is equal to, இதை எப்படி எழுதலாம்? A into R is equal to அவங்க கொடுத்துருக்காங்க ஸ்கொயர் ரூட் ஆஃப் சிக்ஸ்ன்னு. இதே மாதிரி டி சிக்ஸ் எப்படி கால்குலேட் பண்ணலாம்? ஏ இன்ட்டு ஆர் பவர் ஆறு மைனஸ் ஒன்று. அப்போ ஏ இன்ட்டு ஆர் பவர் அஞ்சு is equal to ஒன்பது into square root of six. அப்போ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்? T six divided by T two போட போகிறேன். அப்போ என்ன ஆகும்? A R power five divided by A R power one is equal to nine square root of six divided by square root of சிக்ஸ்ன்னு கிடைக்குமா? ஸோ இப்போ இதை நம்ம அடிக்கலாமா? ஏ ஏ கேன்சல் ஆயிரும். அதே மாதிரி இது கேன்சல் ஆகி மிச்சம் நாலுன்னு இருக்கும். இந்த ஸ்கொயர் ரூட் ஆஃப் சிக்ஸ் ரெண்டு பக்கமும் கேன்சல் ஆகிட்டு மிச்சம் என்ன இருக்கும்? R power four is equal to ஒன்பதுன்னு இருக்கும். R power four is equal to நான் ஒன்பது எப்படி எழுத போகிறோம்னா square root of three power ஃபோர்னு எழுத போகிறேன். ஸோ இப்போ இந்த பவர்ஸ் ரெண்டு ஈக்குவலாக இருக்கனால நம்ம வந்து உள்ள R is equal to square root of த்ரீன்னு எடுத்துக்கிடலாம். Thank you.